ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி உங்ககிட்ட பேசி இந்த வார்த்தையை சொல்லி. கிட்டத்தட்ட 27 28 நாள் ஆச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு. ஆனால் 2 ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் இடையில, அதுவுமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு கொஞ்சம் இஷ்யூவாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே சரியாகி திரும்ப உங்ககிட்ட என்னோடய சின்ன சின்ன மெமரிஸை ஷேர் பண்ணுற விதமாக நம்மளோட சேனலில் இன்றைக்கி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப்பில், அதே மாதிரி நேரில் பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸும் சரி, கால் பண்ணி பேசக்கூடிய ஃப்ரெண்ட்ஸும் சரி, நிறைய பேர் வந்து ஏன் வீடியோ போடலை, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அன்பாக விசாரிச்சிங்க. அது மட்டும் இல்லை, என்னோடய பழைய வீடியோஸை பார்த்துட்டு அதில் இருந்துமே வந்து கமெண்ட் பண்ணும்போது எதுக்கு இன்னும் வீடியோ போடாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் முக்கியமாக ஒரு சிஸ்டர் வந்து உங்களோட சேனலில் போயிட்டு ஒவ்வொரு நாளும் நான் போய் போய் புது வீடியோ வந்திருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன், வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஐடியில் இருந்துமே அவங்களுமே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன
உஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனர்ஜெட்டிக்காக மாற்றிக்கிறணும், பழைய மாதிரி நம்மளும் போல்டாக பூஸ்டாப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் எனக்கு நானே தயார் பண்ணிவிட்டு இன்றைக்கி உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நம்ம வீட்டு பக்கமே போகலை. அங்கே என்னென்ன வேலைகள் நடக்குது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கல. ஆனால் அதுக்கு என்ன வேலை நடக்கணுமோ அதுக்கான நம்ம ஆட்களை விட்டுருந்தோம். அவங்க வயரிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. அதை தான் அவ்வளோ ஆசையாக போய் ஒவ்வொரு சுவிட்சாக போயிட்டு போட்டு பார்க்குறேன். அதே மாதிரி டைல்ஸுமே வந்து நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை வந்து சேஃபாக அழகாக இறக்கி வச்சுருந்தாங்க. அதையும் தான் உங்கள்கிட்ட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் பழைய மாதிரி கிளியராக இருக்கும். நம்ம பழைய வீட்டில் சின்னதாக ஒரு ஒரு சுவிட்சு போர்டு இருக்கும், 2-3 லைட் வச்சுருப்போம். அதை போடும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இது வந்து அங்கங்கே கலர் பல்பு நிறைய வித்தியாசமான அந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. டைல்ஸ் பார்த்திங்க ஒரிண்டோ வேலண்டோ ப்ளூ, அந்த கடல் ஊதா கலரில் அந்த லைட்டிங் இருந்துச்சு. ஆனால் மொபைலில் பார்க்கும்போது கொஞ்சம் வேறு மாதிரி தெரியுது. நல்லா தான் எனக்கு பிடிச்சிருந்தது. அதுதான் நான் செலக்ட் பண்ணியிருந்தேன். 2க்கு 4.
நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் ஏற்கனவே இப்போ நம்ம டைல்ஸ் என்ன செலக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நல்ல கூகுளில் நம்மளே வந்து போட்டு போட்டு பார்க்கலாம். நிறைய வெரைட்டிஸ், நிறைய மாடல்ஸ், ப்ரைஸ் என்ன, அதோட விலை என்ன, எல்லாமே நம்ம அதில் செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறமா போயிட்டு கூட நம்ம ஷோரூமில் போயிட்டு அழகாக செலக்ட் பண்ணலாம். நான் கொஞ்சம் அதில் கொஞ்சம் இதாகிட்டேன். அதெல்லாம் நான் போட்டு பார்க்கல. நம்ம உடம்பு சரியில்லாத டயத்தில் தான் நம்ம போய் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ போயிட்டு பசங்களை வேறு கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஒரு 2-3 கடை அப்படி லைட்டாக விசிட் பண்ணிவிட்டு கொட்டேஷன் வாங்கிட்டு அதுக்கு பிறகு எனக்கு என்னவோ இந்த கலர் ப்ளூனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பிடிச்சிருந்துச்சு. அதை நான் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா கேதர் பண்ணியிருக்கலாமோ, இன்னும் நிறைய சர்ச் பண்ணியிருக்கலாம், இன்னும் நிறைய வெரைட்டிஸ் தேடிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணிகிட்டே இருக்குது. லேடிஸ்க்கு எப்பயுமே அப்படி தான். ஒரு சில விஷயம் நம்ம செலக்ட் பண்ணாலும் புடவ எடுத்துகிட்டு வந்தாலும் யோசிச்சுட்டே தானே இருப்போம். அந்த மாதிரி நினைக்கிறேன். ஆனால் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நல்லாயிருக்கு அந்த டைல்ஸ் எல்லாம் போட்ட பிறகு ரொம்ப சூப்பராக தான் இருக்கும், ஏன் ஃபீல் பண்ணுற, உனக்கு பிடிச்சிருக்குன்னு தானே எடுத்துகிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இன்னுமே நம்ம வந்து அந்த புட்டிங் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த மாவு மாதிரி வச்சு மட்டும்தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ப்ரைமர், ஒயிட் வாஷ் எதுவுமே பண்ணாமல் தான் இருக்குது. டைல்ஸ் எல்லாம் போட்ட பிறகு பால் காய்ச்சறதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் உள்ளே பண்ணிக்குவோம் அப்படிங்கிறதுக்காக உள்ளே இன்னுமே எந்த ஒரு பெயிண்டிங் ஒர்க்குமே பண்ணலை. வெளியில் மட்டும் கவர்மெண்ட் ப்ராசஸ்க்காக நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதே மாதிரி என்னை சுற்றி உள்ளவங்க அத்தனை பேருமே ரொம்ப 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 நல்லவங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம போய் அந்த இடத்துல இருந்து பண்ணக்கூடிய வேலைகளை எல்லாம் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் பணம் வைஸாக கூட சொல்லலாம், நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அந்த வயரிங் ஒர்க்கெல்லாம் இது வரைக்கும் எனக்கு நான் பேலன்ஸுமே வச்சுருக்கேன். ஆனால் அவங்க அதை பெருசாக இன்னும் என்கிட்ட கேட்கவும் இல்லை. அதே மாதிரி வர முடியலை, ஒர்க்கை முடிச்சிடுறீங்களான்னு கேட்ட உடனே அவங்களே நல்லா நாம் எப்பயும் வாங்குகிற கடையில் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஃபுல்லாகவே நமக்கு நீட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு டியூப்லைட் போடணும், சென்டரில் இன்னொரு பெரிய டியூப் லைட் ஒயிட்டில் போடணும்னு நினச்சிட்ருக்கேன். அதே மாதிரி சென்டர் ஹாலில் சின்னதாக ஒரு டெக்கரேஷன் பல்பு, இந்த பழைய படங்கள்லாம் நல்லா ஹாலில் பெருசாக தொங்கும் பார்த்தீங்களா, அந்தளவுக்கு பெருசாக போட்டால் நல்லா இருக்காது நம்ம வீட்டுக்கு, சின்னதாக தானே இருக்குது நம்ம வீடு. அதனால் சிம்பிளாக அழகாக போடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதே மாதிரி வெளியில் அழகாக ஒரு விநாயகர் பல்ப் செட்டிங்கோடு இருக்கும்னு நினைக்கிறேன், அதுவும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். டைல்ஸ் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஃபுல்லாக போட்டுட்டு வெளியில் திண்ணைக்குமே வந்து ஸ்டெப்புக்குமே அதே ஒரு ப்ளூவில் சொர சொரப்பாக லைட்டாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி டைல் ஒன்றுக்கு ஒன்று அது மட்டும் செலக்ட் பண்ணியிருக்கு. அப்படியே அந்த வயரிங் ஒர்க்கை சூப்பராக அவங்க நம்ம நினச்சத விட நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க.
டிவி ஷோ இது பாருங்கள், அவனையுமே கூட்டிகிட்டு போயிருந்தேன். பக்கத்தில் ஒருத்தவங்க நம்ம தோப்பில் இன்னும் மாங்காய் மரம்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்குது நம்ம வீட்டில். பக்கத்தில் இருக்கிறவங்க கொடுத்தாங்க, அதை வாங்கி நல்லா சாப்பிட்டுட்ருக்கான் பாருங்கள். என்னை விட பசங்களுக்கு ரொம்ப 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 ஹாப்பி. அதே மாதிரி டைல்ஸுமே நம்ம செலக்ட் பண்ணி வச்சுட்டு வந்த பிறகு கடையிலேருந்து இறக்கியிருந்தாங்க. வீட்டில் வேலைக்கு போயிட்டாங்க. என்னால் கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போய் அதை இறக்கி வைக்கணும். ஈவினிங் டயத்துக்கு மேலே வேறு வந்துருந்துச்சு, போக முடியாமல் போச்சு. அவங்க அவ்வளோ சூப்பராக அதெல்லாம் இறக்கி வச்சுட்டு, பரவாயில்ல சிஸ்டர், நான் உங்களுக்கு அதை சேஃபாக இறக்கி வச்சிட்றேன், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, எங்கே வைக்கணும்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சேஃபாக இறக்கி வச்சுட்டு அமௌண்ட் ஜிபே பண்ணியிருந்தேன். அதையுமே வந்து அவங்க அந்த நமக்காக அதை பண்ணுறாங்க பார்த்தீங்களா. ஏன்னா அந்த ஸ்க்ரீனெல்லாம் போட்டு நம்ம அடைச்சி வச்சுருந்தோம். அதெல்லாம் எடுத்துட்டு அவங்க அதை பண்ணிவிட்டு திரும்ப அதே மாதிரி பண்ணி வச்சுட்டு போனது பெரிய விஷயம். ஏன்னா சுற்றி வெயில், நிழல்லாம் வந்து அந்த வெயிலில் இருக்கிறனால நம்ம அதை கவர் பண்ணி வச்சுருந்தோம். முன்னாடி சீட்டு போடணும், போட்டுட்டோம் அப்படின்னா அது ஃபினிஷ் ஆயிரும். இது இந்த உடச்சி கிடக்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட பழைய ஈபி பில்லர். பழைய வீடியோஸில் உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். பழைய வீட்டோட ஈபி பில்லர் அப்படியே பக்கத்துலேயே அட்டாச்சாக வச்சுட்டு நம்ம வேலை பார்த்தோம். ஏன்னா இடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஈபி ப்ராசஸ் எல்லாம் பண்ணி தனியாக எடுத்து வைக்கும்போது காம்பவுண்ட் வாலில் ஒரு மந்த்து ப்ராசஸ் ஆகும். அப்போ அதில் ஏதாவது நமக்கு கரண்ட்டு டிலே ஆகுங்கிறதுக்காக அதை வச்சுட்டு எல்லா வேலைகளுமே முடிச்சிட்டோம். இப்போ அதை தான் உடச்சி என்னோடய ஹஸ்பண்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. அதுதான் அந்த இடம் அப்படி கிடக்கு. மாங்காவை சாப்பிட்டு முடிச்சிட்டேன்னு வந்து காட்டுறான் பாருங்கள், நல்லா மாங்காய் சாப்பிடுது. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏபி பில்லெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே வந்து கட்டிருங்கோ. தனியாக நம்ம என்ன இடம் வாங்கியிருக்கோமோ அந்த காம்பவுண்ட் வாலில் கட்டிட்டோன்னா தான் சேஃப்டி. இல்லைன்னா திரும்ப நமக்கு வந்து செலவு தான். கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து வந்து வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாம் சின்ன சின்னது இருந்துச்சு, அதெல்லாம் ஹஸ்பண்ட் பார்த்தாங்க. அப்புறம் வீட்டெல்லாம் பார்த்துட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டு அந்த இடத்த விட்டு சந்தோஷமாக திருப்தியோடு வீட்டுக்கு திரும்ப நாங்கள் வந்துட்டோம். வீடியோவில் அந்த சுவிட்ச் போர்டு பார்க்கும்போது வந்து இன்னுமே அந்த சுவிட்சுக்குள்ளே கவர் வந்து ஃபுல்லாக மாட்டாமல் கவர் போர்டு மாட்டலை. ஏன்னா ஒயிட் வாஷ் எல்லாம் பண்ணிவிட்டு அதை மாட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் சுவிட்ச் மட்டும்தான் வச்சுருக்கோம் க்ரே கலரில். அதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம சாமி கும்பிட்ட அந்த வீடியோ பார்த்தீங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குலதெய்வத்தை நினச்சி ஒரு திசையை நோக்கி, ஏன்னா ரொம்ப தூரமாக இருக்குல்ல, திசையை நோக்கி சிம்பிளாக எதா நம்ம சாமி கும்பிடுவோம் எப்போயாவது.
அதை தான் வந்து அதில் நான் ஆட் பண்ணியிருந்தேன். நீங்கள் நினைப்பீங்கள்ல, என்னடா கோயில் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்ட்டுன்னு. தோப்பில் வந்து அந்த மாதிரி வச்சு ஆரம்பத்துலேருந்தே கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுதான் அந்த இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்றைக்கி வீடியோ முடியுது. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவே நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.